TASMAC ஊழல் தொடர்பாக இந்த இடி விசாரணையை தடுக்கும் நோக்கில் 41 எஃப்ஐஆர்கள் மூடப்படுவதாக நேற்று மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு வந்தப்போ பரபரப்பான குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. ஜஸ்டிஸ் GR Swaminathan முன்பு இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கில் என்னென்ன வாதங்களை முன்வைக்கப்பட்டது என்ற விவரங்களை கொஞ்சம் சொல்ல முடியுமா?
Thamarai TV YouTube channel அந்த நேயர்களுக்கும் தக்கும் என்னுடைய இந்த மதிய வணக்கங்கள். இதில் என்ன பார்க்கணுன்னாக்க, ஒரு விஷயம் வந்து கோர்ட்டுக்கு வந்தால் அதை நடைமுறையாக செஞ்சு மக்கள்கிட்ட கொண்டு போய் உண்மையை சேர்க்கணுங்கிறதுல வந்து முயற்சிகள் எடுக்கப்பட்டாலும் ஒரு ஆளும் அரசானது அது எப்படி எப்படியெல்லாம் தடுக்கணுங்கிறது பார்க்கறது வந்து ஒரு அவலமான நிலை. இதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், ஜனநாயகங்கிறது வந்து ஜனநாயக நாட்டில் நீதித்துறைக்கு இருக்கிற அதிகாரத்தை எப்படியெல்லாம் சில 5 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு ஒரு அரசியல்வாதிகள்லாம் அது எந்த அளவுக்கு மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, அதாவது தவறான முறையில் கையாளுறாங்கிறது பார்க்கணும். ஏன்னாக்கா மக்கள் விரும்புவதை செய்வதுதான் குடியரசு நாட்டில் அரசனுடைய கடமை. மக்கள் விரும்புவது என்ன, இந்த டாஸ்மாக் வழக்கில் இவ்வளவு கொள்ளை அடிச்சிருக்காங்க, அவங்க கொடுத்த கணக்கு 1000 கோடி ஊழல் நடந்திருக்கிறதா தான் முதல்ல ஆரம்பிச்சது இந்த கதை. அந்த கதைக்கு வந்து உடனே வந்து இவங்க என்ன பண்ணாங்க, இடிலாம் அந்த கதையில எல்லாருக்கும் தெரியும், அது முதல் சாப்டர் க்ளோஸு. அதாவது இடி போகிறாங்க, விசாரணை பண்ணது தவறு அப்படின்னு அறிவிக்கிறது, உள்ள நுழைஞ்சதே தவறு, பர்மிஷன் வாங்கியிருக்கணுங்கிற ஒரு கேள்வி. இது தார்மீக அழைப்பில் எப்படி கட்டுப்படியாகும், செல்லுபடியாகும் அப்படின்னு ஒரு கேள்வி நீதிமன்றம் எழுப்பின உடனே அதை வந்து வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு இந்த வழக்கை விசாரிக்கக்கூடாது, செந்தில் பாலாஜி வழக்கோட ஏற்கனவே இருக்குது, இடி தான், அதுலேயும் ரெண்டும் இடி தான், அதனால அவங்க விசாரிக்கணும். உச்சநீதிமன்றம் அங்கே போகிறாங்க, உச்சநீதிமன்றம் அது வேற இது வேற, நீ திருப்பி போகுது. எப்படி காலத்தை கடத்துறாங்க பாருங்க. நீங்கள் தப்பு பண்ணலைன்னாக்கா எதிர்கொள்ள வேண்டியதானே. உடனே இங்கே வராங்க. இங்கே வந்த போது அது எவ்வளவு ஒவ்வொரு கவுன்சிலுக்கும் 45 35 லட்சம் நம்ம வரி பணத்தை கொடுத்து 12 நாட்கள் நடத்துகிறாங்க. பேசினதையே திருப்பி திருப்பி பேசி ஒரு காலகட்டத்தில் கூட உயர்நீதிமன்றம் கண்டிக்குது, ஏன் டயத்தை வேஸ்ட் அடிக்கிறீங்க, எழுத்து மூலமாக கொடுத்துட்டீங்களே, நாங்கள் பார்த்துக்கிறோம், சொன்னதே சொல்லிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிச்சு கடைசியாக ஒரு வழியாக அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க அந்த உயர் நீதிமன்ற அமர்வு. மூத்த நீதியரசர் மாண்புமிகு திரு SM Subramaniam மற்றும் ராஜசேகர் அவர்கள், அதில் 2 பேரும் சேர்ந்து ஒருமித்த கருத்தாக வந்து நீ தீர்ப்புரை, அதில் வந்து என்ன மாறுபட்ட கருத்து, ஸ்பிளிட் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது அது. ஓகே, அதுக்கப்புறம் அதில் கிளியர் கட்டாக தெளிவாக நீங்கள் வந்து அமலாக்கத்துறை உங்கள் விசாரணையை தொடரலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. தொடரலாம் சொன்னதுக்கப்புறம் உடனே அமலாக்கத்துறை தன்னுடைய பணிகளை தொடங்குது. நோட்டீஸ் கொடுத்து யாருக்கு, விசாகனுக்கும் IAS அதிகாரி விசாகனுக்கும், அந்த மேடம் வந்து சங்கீதா மேடத்துக்கும், அப்புறம் ஒரு இன்னொருத்தர் பேர் முருகேசன் சொல்கிறான், அவருக்கு 3 பேருக்கெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் வந்து டெல்லி இருக்கிற அமலாக்கத்துறையில் ஆஜராகி உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ அது நாங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு சொல்லி கூப்பிடுது. அந்த நிலைமையில் இருக்கிற சமயத்தில் அவங்க போய் ஒரு தகவல் அவங்க போய் அது முன்னாடி ஆஜராகி தங்கள்கிட்ட இருக்கிற சாட்சியங்களை பதிவு செஞ்சதாகவும் என்னென்ன இருக்கோ அவங்க குறுக்கு கேள்வி கேட்டது, இவங்க கைப்பற்றின ஆவணங்களை வச்சு கேட்டது கேள்வி, எடுத்து இணைச்சி பார்த்து கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அவங்க ரெக்கார்ட் பண்ணி வந்ததுக்கு அப்புறமாக முக்கியமான தருணம் இங்கே தான். அந்த மாதிரி அவங்க போய் அப்பியர் ஆகி என்கொயரியை பார்த்து வந்ததுக்கு அப்புறமாக இன்னைக்கு ஒரு புதுவிதமான வேலையில இறங்கியிருக்காங்க. இது எப்படின்னா சட்ட ரீதியாக இந்த வழக்கு எப்படி ஈடிக்கு போகுதுன்னாக்க, துறையில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர்ஸ்ங்கிறதெல்லாம் வந்து அமலாக்கத்துறை துறை, இந்த சாராயத்துறையில் இருக்கிறவங்கெல்லாம் ஆர்டிஓ லெவலில் கலெக்டரேட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ஒவ்வொரு இதுலேயும் அவங்க செஞ்ச ஊழலுக்கோசரம் தான் வந்து டிபார்ட்மெண்ட் துறையில் வந்து இது என்கொயரி நடத்தாமல் சிபிசிஐடி வந்து எடுக்கிற காலத்தில் அப்படியே வந்து எஃப்ஐஆர் வச்சு அந்த எஃப்ஐஆர் ஐடிக்கும் இடிக்கும் போனதுக்கு அப்புறம் தான் இடி வந்து உள்ளே வருது. இப்போ முகாந்திரம் இப்போ வந்து என்னன்னாக்க 2 PMLA ஆக்டில் நான் செக்ஷன் 45 45 அந்த பிரிவில் எப்படி இருக்குனாக்க அமலாக்கத்துறை ஒரு எஃப்ஐஆர் போடும், அது சிஎஸ்ஐஆர் பேர். அந்த சிஐஐஆர் அந்த காப்பியை வந்து இவங்களுக்கு கொடுக்கணுங்கிற முகாந்திரமே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த சட்டத்தில் இருக்குது. அதனால் அவங்க வந்து கேட்டு வாங்க முடியாது. சாதாரண எஃப்ஐஆர்னாக்க நம்மளுடைய குற்ற சட்டப்பிரிவில் வந்து அந்த எதிர்பார்ட்டிக்கு எஃப்ஐஆர் காப்பி கொடுத்துட்றாங்க. இப்போல்லாம் புகார் கொடுத்தவங்களுக்கும் கொடுக்குறாங்க, சரியா? அப்படி இருக்கிறச்சு இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே என்ன பண்ணுறாங்க, அதுக்கு கேள்வி கேட்டு 2022 ஒரு பெஞ்சானது, உச்சநீதிமன்ற வழக்கு பெஞ்சானது இந்த 45 முறையில் சில அந்த சட்டப்பிரிவில் குற்றங்கள் இருக்குன்னு சொன்னோன்னே அதை வந்து பாராளுமன்றத்தில் வச்சு திருத்தி முடிச்சுட்டாங்க. முடிச்சதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, அந்த 2022 ஜட்ஜ்மெண்ட்டு, அதாவது மதன்லால் கேஸுன்னு பேர், ரொம்ப ஃபேமஸான கேஸு. அமலாக்கத்துறையை வந்து இந்த இடி வழக்கை வந்து இடி, அதாவது அமலாக்கத்துறை இந்த இருக்கிற PMLA ஆக்டை பண பரிவர்த்தனை மாற்ற சட்டம், அதை வந்து தவறாக பயன்படுத்துகிறாங்கன்னு அதில் கேள்வி கேட்டு போன ஜட்ஜ்மெண்ட் அது. அந்த ஜட்ஜ்மெண்ட் அதெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, நாட்டோட எக்கானமியே பொருளாதாரத்தை குறித்து சொல்லி நிறுத்திடுறாங்க. 3 பேர் இருக்கிற ஜட்ஜு, அந்த ஜட்ஜை வந்து திருப்பி சீராய்வு மனு போட்டிருக்காங்க உச்சநீதிமன்றத்தில். அந்த சீராய்வு மனுவில் ஒன்று, நாங்கள் பெயில் கேட்கணுன்னாக்க நாங்கள் வந்து இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க. ரெண்டாவது, நான் குற்றமற்றவன் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டவனே நிரூபிக்கிறேங்கிறீங்க. இது ரெண்டு தவறான முறை. ஏன்னாக்கா நாங்கள் காலங்காலத்துக்கு எப்படி இருக்க முடியும்னு அந்த 2 45 செக்ஷனை வந்து கேள்வி கேட்டு இப்போ போட்டிருக்காங்க. அந்த சீராய்வு மனு பெண்டிங் இருக்கிறச்சு அதில் ஒரு நீதியரசர் வந்து ரவிக்குமாருங்கிறவர் வந்து ஓய்வு பெற்றிருக்காரு. அவர் ஓய்வு பெற்றதுனால அந்த பெஞ்சை வந்து புனரமைப்பு செஞ்சுருக்காங்க. சூரியகாந்த்ங்கிற ஒரு நீதியரசரை உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அது பெண்டிங்கில் இருக்குது. அது இப்போ கோடை உரிமையெல்லாம் நெருங்க போகிறதுனால அதுக்கப்புறமா எடுப்பாங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதாவது சீராய்வு மனு. அந்த சமயத்தில் தான் இப்போ இங்கே என்ன பண்ணுறாங்க, இதை முக்கியமாக சொல்லணும் பார்க்க வேண்டியது, இந்த மகா குரானா ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறதுல எப்படி சொல்லியிருக்காங்கனாக்க, இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு பண்ணுறது ஈடிங்கிறது அமலாக்கத்துறை ஒன்று.
ஆனால் சிபிசிஐடி ஸ்டேட் போலீஸ் பண்ணுறது ஒன்று, அது வேற இது வேற. இந்த ஸ்டேட் போலீஸ் போட்டு கொடுத்த எஃப்ஐஆர் இருக்கு இல்லையா, சிபிசிஐடி, அதுலேருந்து வர காப்பி அங்கே போகவே தான் அவங்க கண்டுபிடிச்சு பண பரிமாற்றம் வேற வெளிநாடுகள்ல அனுமதி இல்லாமல் போயிருக்கு கை வைக்கிறது. அதில் அவங்க ஒரு எஃப்ஐஆர் பண்ணாங்க. இந்த ரெண்டு எஃப்ஐஆரில் எந்த எஃப்ஐஆர் நிற்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நான் இப்போ குறிப்பிட்டேன் இல்லையா, 2022 ஜட்ஜ்மெண்ட்டு, அதில் அந்த கேள்வி வந்தது. அந்த கேள்வி வந்த போது சொன்ன விதம் என்னன்னாக்க, அதில் நடக்கிறது வேற, இதில் நடக்கிறது நீங்கள் கொடுத்து வச்சு வந்திருக்காங்க. ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒருத்தரை வந்து ஒரு கொலை பண்ணுறதுக்கு கூலி ஆட்கள் படையை 10 லட்சம் ரூபாய்க்கு வச்சு கொலை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு வழக்குன்னு வச்சுப்பாங்க. அந்த கொலை பண்ணப்பட்ட வழக்கில் அவங்க கொலைப்பட்ட வழக்குங்கிறது குற்றவியல் சட்டத்துக்கு கீழே 302 கீழே ஒன்று வரும். ஆனால் அவர் கூலிப்படை பணம் வாங்கி தான் அது செஞ்சதுங்கிறது இன்னொரு வழக்கு. அப்போ பணம் வாங்கினாரா இல்லையாங்கிறத பற்றி இந்த குற்றவியல் சட்டத்துக்கு உள்ளே போக மாட்டாங்க. கொலை நடந்திருக்கு, தடயங்களை தேடுவாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்க, விசாரணை நடத்துவாங்க, அதோட முடியும். ஆனால் இந்த ஒரு லைன் வருது இல்லையா, பணம் 10 லட்சம் இந்த கூலிப்படை வாங்கிச்சுன்னு, அந்த வாங்கினாங்க இந்த எஃப்ஐஆர் காப்பிங்க ஈடிக்கு போனோன்னே அது தேடுவதற்கான முகாந்திரம் உண்டு. நிஜமாவே 10 லட்சம் போயிருக்கா இல்லை ஒரு எங்க நான் நேராக கொடுக்காம இன்னொருத்தர்ட்ட கொடுத்து அங்கேருந்து போய் இந்த ஐடி பேங்க் ஸ்டேட்மெண்ட்லாம் பார்த்து கண்டுபிடிச்சு அந்த மாதிரி ஒரு முகாந்திரம் நடந்திருந்தால் அந்த 10 லட்ச ரூபா கொடுத்ததுக்கான பணம் வேற இடத்துல இருந்தால் அப்போ இடி உள்ள நுழையும். அது வந்து இது இந்த கேஸில் வரும், அமலாக்கத்துறையால் செக்ஷனில் வரும். அப்போ வந்து அந்த 10 லட்சத்துக்கான இது வந்து பண பரிவர்த்தனை வந்து அனுமதி இல்லாமல் நடந்ததுனால அமலாக்கத்துறை ஈஸியாக பதிவு செஞ்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சு அதை விசாரிக்கும். ஸோ அது இதுலேருந்து அது உள்ளே போகுது, அது தனி ஆக்ஷன், இது தனி ஆக்ஷன். அப்போ இல்லை இல்லை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறது உண்மைதான், கண்டுபிடிச்சிட்டோம் 10 லட்சங்கிறதுனால அதை பற்றியான தஸ்தவேஜுகளையும் கொண்டு போய் இந்த சிபிசிஐடிக்கோ அதுக்கு ஸ்டேட் போலீஸ்க்கோ அனுப்பும் அமலாக்கத்துறை. அதை வாங்கிட்டு ஒன்று இந்த ஸ்டேட் போலீஸ்ங்கிறது அந்த குற்றப்பத்திரிகையை மாற்றி அமைக்கணும். சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் சொல்லுவாங்க, சப்ளிமெண்ட்ரி எஃப்ஐஆர் கூடுதலாக அந்த காலத்து குற்றவியல் சட்டத்துக்கு 173 கீழே 1 2 3 4 இருக்குது, அந்த மாதிரி மாற்றி அமைப்பாங்க. அது மாற்றி அமைக்கணும், அதோடு இதை கனெக்ட் பண்ணணும். அல்லாட்டி அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே அவங்க பாட்டு தனியாக அமலாக்கத்துறை இது விசாரிக்கும், இது வந்து வேறு விதமாக அந்த பணம் போயிருக்கு அனுமதியின்றி அப்படின்னு. இப்போ ரெண்டு விதமாக போகுது. இந்த ரெண்டு விதமாக போச்சு. ஒரு காலகட்டத்தில் இந்த 302 வழக்கில் தடயங்கள் எங்களுக்கு சரியாக கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு முடிவுக்கு வந்து
இல்லை மேடம், இங்க இன்னொரு கேள்வி. இந்த எஃப்ஐஆர் எல்லாம் வந்து அமலாக்கத்துறை கிட்டயும் இருக்கு. இப்போ லஞ்ச ஒழிப்புத்துறை இந்த எஃப்ஐஆர் முடக்குவதற்கான அதிகாரம் இருக்கா இல்லையா?
அதுதான் இப்போ சொல்ல வரேன், இந்த எக்ஸாம்பிளில் சொல்ல வரேன். இப்போ இந்த 302ல் லஞ்சம் கூலிப்படையும் லஞ்சம் வாங்கினா தான் அர்த்தம். அதை வாங்கிட்டு க்ளோஸ் பண்ணுறதுக்கு இல்லை இல்லை முகாந்திரம் கிடைக்கல. இப்போ தா கிருஷ்ணன் கொலை கேஸில் யார் பண்ணாங்கன்னு தெரியாம முடிச்சுட்டாங்க. அந்த மாதிரி இதை முடிக்கிறோம்னு சொல்லி ஒரு மனுவை கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தாக்கல் பண்ணி இல்லை இதை க்ளோஸ் பண்ணுறோம் ஏன்னா எவிடன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த சிபிசிஐடி லஞ்ச ஒழிப்புத்துறை டிஏவிசி போச்சுனாக்க அவங்க வந்து மேஜிஸ்ட்ரேட் வந்து அவங்களா க்ளோஸ் பண்ணுறதுக்கு சான்ஸ் உண்டு. இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நோட்டீஸ் கொடுப்பாங்க. நோட்டீஸ் கொடுத்து இந்த மாதிரி போலீஸ் சொல்லுது, நீங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறத ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லலாம். அவங்க ஃபைல் பண்ணால் அமைதியாக இருந்துட்டாங்கன்னா க்ளோஸ் பண்ணுவாங்க. க்ளோஸ் பண்ணாமல் கூட மேஜிஸ்ட்ரேட் ஏற்றுக்கொள்ளாமல் நீங்கள் விசாரணை நடத்தி தான் ஆகணும், திருப்பி அனுப்புறதுக்கான முகாந்திரம் உண்டு. இதுதான் இப்போ சொல்கிறோம். இந்த எஃப்ஐஆர் இருக்கு இல்லையா, டிஏவிசி லஞ்ச ஒழிப்பு, இந்த லஞ்ச ஒழிப்பில் இருக்கிற 47 45 எஃப்ஐஆர்களில் இவங்க என்ன சொல்கிறாங்க, இருக்குன்னு சொல்லி இடி போனோன்னே சரி இந்த எஃப்ஐஆர் நம்ம க்ளோஸ் பண்ணிவிடுவோம், எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ணிட்டானாக்கா அமலாக்கத்துறைக்கு காலு பிடுங்கி போயிடும், அதனால நம்ம முடிச்சுடுவோம்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. நினச்சி தான் இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு அட்டம்ப்ட் எடுத்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் கொடுத்து இந்த எஃப்ஐஆர்கள்லாம் க்ளோஸ் பண்ணிடலாங்கிறது. இந்த க்ளோஸ் பண்ணுறதுக்கு யாருடைய முகாந்திரம் வேணும்? அதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு யார் புகார் மேலே வந்தது? அந்தந்த வில்லேஜ் ஆஃபீஸர்கள் இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸர்கள் ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லி தான் அந்த ஊழல்களுக்கு அதிகாரி அந்த அலுவலர்கள் மேலே வருது. அப்போ அவங்களும் அரசு அதிகாரி, அரசு ஊழியர்கள் தான். அந்த அரசு ஊழியர்களோட புகார் மேலே தான் டிஏவிசியில் வருது லஞ்ச ஒழிப்பு. அந்த அரசு ஊழியர்கள் இவங்க க்ளோஸ் பண்ணுறதை எதிர்ப்பாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். எதிர்க்கணும்னாக்கா அவங்க மேஜிஸ்ட்ரேட்டில் போட்டு இல்லை இல்லை நான் ஒத்துக்க முடியாது, உண்மையாக தான் இருந்தது, அதனால தான் நம்ம புகார் மனு கொடுத்தேன்னு சொல்லணும். அந்த அளவுக்கு செய்யறதுக்கு இவங்களுக்கு தைரியம் இருக்கா? ஆளுங்கட்சி இவங்களை மிரட்டாமல் இருக்குமா? இவங்களோட பணிச்சுமையில ஏதாவது கை வைப்பாங்களா? ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்களா? டிஸ்மிஸ் பண்ணுவாங்களா? சஸ்பெண்ட் பண்ணுவாங்களா? பயம் இருக்கும். ஏன்னா குடும்ப வாழ்க்கை டெய்லி பிரெட் வின்னர், நாட்டு அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறவங்க, அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. அது ஒன்று. ரெண்டாவது, இல்லை இல்லை நீங்கள் புகார் கொடுத்ததும் அரசு அதிகார ஊழியர்கள், நீங்களும் இது வரைக்கும் அதை நான் ஏற்றுக்க முடியாதுன்னு ஒரு நாணயமாக இருக்கிற நீதிமன்றத்துக்கு போச்சுன்னா அந்த நீதிபதி அவர்கள் தன் மனசாட்சிப்படி இதெல்லாம் ஏற்றுக்க முடியாத கேஸ் நடத்தி தான் ஆகணும்னு சொன்னால் அது நமக்கு கிடைத்த வெற்றியாக இருக்கும். ஏன்னா இப்போ க்ளோஸ் பண்ணுறதுக்கு பார்க்குறேன். சரி, இது ஒரு ஸ்டேஜ். இப்போ க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க வந்து போய் சாட்சியம் சொல்லிட்டு வந்திருக்காங்க. யார் இந்த சாட்சி சொல்லிட்டு வந்தாங்களா என்னன்னு தெரியாது. சாட்சியம் சொல்லிட்டு வந்ததா ஒரு கற்பனையில் பேசுவோம். சொல்லிட்டு வந்திருந்தால் அந்த சாட்சியங்கள் கொடுத்த சார்ஜ் ஷீட்டு அந்த சாட்சியங்கள்லாம் என்ன ஆகுங்கிற ஒரு கேள்வி கேட்குறீங்க. இப்போ அந்த கேள்வி என்னன்னாக்க, ஒரு பக்கமான உச்சநீதிமன்றத்துடைய அந்த சட்டத்தில் ஒரு PMLA act கீழே வர அஃபென்சஸ் குற்றங்கள், அதுக்கு உறுதுணையாக இருக்கிற IPC குற்றங்கள்லேருந்து வரச்ச அந்த ஷெட்யூல் அஃபென்ஸுங்கிறது இது க்ளோஸ் பண்ணிட்டா அதுவும் போயிடும் சொல்லுது ஒரு செட் ஜட்ஜ்மெண்ட்டு. ஆனால் இன்னொரு செட் ஆஃப் ஜட்ஜ்மெண்ட்டு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது, அதனுடைய ஆக்ஷன் தனியாக இதனுடைய ஆக்ஷன் தனியாக சொல்லுது. இதெல்லாம் மொத்தமாக இந்த மதன் குரானா கேஸுங்கிறது 2022 இந்த 3 பெஞ்சு உச்ச நீதிமன்றம். இதில் தான் இவங்க கேட்டிருக்கிறது. அதுல இருந்து 2 இது மட்டும் தான் பார்க்க சொல்கிறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்டை சீராய்வு மனுவில் குற்றப்பத்திரிகையே எங்களுக்கு காப்பி கொடுக்கறது இல்லை, நாங்களே நிரூபிக்கணும், அது வரைக்கும் எங்களுக்கு ஜாமீன் கிடையாது, அந்த 3 பிரிவு தான் கேட்டு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த பதிலானது அந்த அவங்க அமலாக்கத்துறை பதிவு செய்த குற்றப்பத்திரிகை மூடப்படுமா, இது போச்சுன்னா இங்கே இவங்க மூடிட்டா அங்கே மூடப்படுமா அப்படிங்கிற கேள்வி வந்து அதில் வரல. ஒருவேளை இந்த சீராய்வு பண்ணும்போது உச்சநீதிமன்றம் இதையும் கண்ணில் கொண்டானாக்க அப்ப இது என்ன ஆகும் தெரியும். இதுக்கு நடுவில் தான் ஏன் இவங்க இந்த வழக்கில் இவங்க சிபிஐ கிட்ட போகணும்னு சொல்லி தான் அந்த வெங்கடாஜலபதிங்கிற ஒரு அட்வொகேட் பிஜேபின்னு சொல்கிறாங்க. அவர் வந்து மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் போட்டிருக்காங்க. அதை விசாரிக்கும் நீதியரசர்கள் வந்து நீதியரசர் திரு GR Swaminathan, நீதியரசர் திரு லட்சுமி நாராயணன். இவங்க அப்போ இந்த தமிழக அரசு 4 வாரம் கேட்குது பதில் தாக்கல் செய்வதற்கு. ஆனால் அவங்க ஏற்றுக்கலை. உடனே அடுத்த வாரமே நாங்கள் எடுக்க போகிறோம், நீங்கள் பதில் கொடுத்துதான் ஆகணும்னு சொல்லி தமிழக அரசுக்கு ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. ஏன்னாக்க நீங்கள் பார்க்கணும், அந்த முதல் வந்து
அதுலயும் உள்துறை செயலாளர், டிஜிபி இவங்கெல்லாம் நேரடியா பதில் மனு அளிக்க சொல்லி அவங்க வந்து உத்தரவு போட்டிருக்காங்கல்ல.
ஆமாம், ஏன்னாக்க டிஜிபிலாம் வந்து இவங்க எப்படின்னாக்க டிஏவிசி சென்சிட்டிவ் வழக்கு, நார்மல் வழக்கு இல்லைங்க, சென்சிட்டிவ் வழக்கு. ஏன்னா இது சம்பந்தமாகவே 10 ரூபாலாம் அதிகமாக பாட்டில் வாங்குறாங்க, ரிட்டெல்லாம் போயிருக்கு. இதுக்கு முன்னாடி ரிட் மனுக்கள் தாக்கல் செஞ்சு அதுக்கான கண்டிஷன்லாம் கொடுத்து ஸ்கேனர்லாம் வைக்கணுங்கிற கைட்லைன்லாம் போச்சு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் உயர்நீதிமன்றத்தில். அதுக்கு அவங்க உச்சநீதிமன்றம் போல. அடுத்தது இந்த இப்போ சமீபத்தில் நடந்த திரு நீதியரசர் SM Subramaniam அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட்டில் கிளியராகவே சொல்லியிருக்காங்க, ECIR அதாவது அமலாக்கத்துறையோட குற்றப்பதிவுப்படி அவங்க தொடரலாம். ஏன்னா நாட்டினுடைய பொருளாதாரத்தை பாதிக்கக்கூடிய செயல் எதுவாக இருந்தாலும் இரண்டு அரசுகளும், அதாவது ஜனநாயக நாட்டில் மத்திய அரசாகும் மாநில அரசும் அவங்க கடமையை செஞ்சு நாட்டினுடைய பொருளாதாரத்தை காப்பாற்ற வேண்டியது அவங்களுடைய கடமை. பொருளாதார குற்றவாளிகளை சும்மா விடக்கூடாதுங்கிற லைன் வருது. அதை நம்ம முன்னவே பேசியிருக்கோம். அந்த லைன் வரும்போது இப்போ வந்து பார்க்க வேண்டியது கடமைனா ஏன் சிபிஐக்கு போகிறது? இந்த பாலியல் குற்றவாளியை கூட சிபிசிஐடியிலேருந்து உடனே சிபிஐக்கு மாற்றினாங்க. ஏன்னா ஆளுங்கட்சியினுடைய பிரமுகர்கள் அங்கே நெருக்கடி கொடுக்கறத பொள்ளாச்சி வழக்கில் மாற்றினாங்க. இப்போ இந்த சிபிசிஐடிக்கு ஏன் கேட்குறாங்க அங்கேருந்து போகணுன்னாக்கா, ஆளுங்கட்சியினுடைய செந்தில் பாலாஜி இப்போ அவர் அமைச்சராக இல்லைனாலும் இப்போ எம்எல்ஏ, ஒரு பவர்ஃபுல் ஆளு இந்த கட்சியில், அவர் தான் சாராயத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. அதனால இதனுடைய இன்டர்வென்ஷன் வரும். அந்த அதிகாரிகள் மிரட்டப்படுறாங்க இடியில். நீங்கள் பார்த்துருப்பீங்க, இடி அதிகாரிகள் கோயம்புத்தூரில் அவருடைய விசாரணை போது அடிக்கப்பட்டு பெண் அதிகாரிகள் நடந்தது. அந்த மிரட்டலுக்கு உள்ளாராங்கிறது வெளியில வருது. வெளியில வந்தோன்னு அவர் கேட்கிறாரு. அவர் போட்ட பெட்டிஷன்ல அதற்கான முகாந்திரங்களை சொல்லியிருக்கிறதால தான் உயர்நீதிமன்றம் ரொம்ப கடுமையாக நாள்லாம் கொடுக்க முடியாது, ஒரு வாரம் தான் டைம், உடனே பதில் கொடுங்கன்னு கேட்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏன் இவங்க பயப்படுறாங்க? ஒரு தமிழக அரசு நீ ஒத்துழைக்க வேண்டியதுதானே. ஊழலுக்கு எதிரான குற்றம், பொருளாதாரத்துக்கு ஏற்றத்துக்கு நீங்கள் இந்த அரசுகளும் கடமை சொல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல நீங்க வேலை செய்யாம இதை மூடுவதற்கு முகாந்திரம் என்ன அப்படின்னா, இத்தனை நாள் விசாரிக்காம கடப்பில் போட்டீங்க 2017லேருந்து. அதுல அதிமுக திமுக ரெண்டு பேரும் உடந்த, அப்ப ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து நாட்டினுடைய பொருளாதாரத்தை சீரழிக்கிறதுக்கு முயற்சி செய்யறாங்கனாக்க இவங்க எப்படி எதிர்கட்சியா தேர்தலில் களமாடுவாங்க? இது எப்படி உண்மையா இருக்கும்? எடப்பாடி ஆகட்டும், திரு எடப்பாடி ஆகட்டும், திரு ஸ்டாலின் ஆகட்டும், இது எப்படி எதிர்கட்சி மோதுவாங்க? உள்ள நாங்கள் கொள்ளடிப்போம், கூட்டணியா இருப்போம், உயர்நீதிமன்றத்தில் போய் நாங்கள் அதை எதிர்ப்போம், நாங்கள் அது மாதிரி பண்ண மாட்டோம், டைம் கேட்போம், வாய்தா ஓட்டுவோம் அப்படின்னா பொதுமக்களாகிய நம்ம வரி செலுத்துறவங்க நம்மளுடைய வரியை பணம் கொண்டு இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பார்க்கணும்னு நினைக்கிற சமயத்தில் இன்னொரு முக்கியமானது, TASMAC-ல் வர வருமானம் ஜிஎஸ்டி கிடையாது, ஒன்றும் கிடையாது, மக்களுக்கு அப்படியே கொண்டு போய் சேரணும். இதில் போய் நீங்கள் கையை வச்சு ரெண்டு பேரும் இந்த ஈடுபடுறதா க்ளோஸ் பண்ண முடியாது. இப்போ நாங்கள் கேட்குறோம், 2017லேருந்து இந்த எஃப்ஐஆர் வருது. 2017 எஃப்ஐஆரை இப்போ 2025 8 வருஷம் கழிச்சு, 8 வருஷம் கழிச்சு நீங்கள் மூடுறீங்கனாக்கா அப்போ இவ்வளவு 8 வருஷமாக இந்த காவல்துறை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்கிற கேள்வி கட்டாயம் கேட்கும் உயர் நீதிமன்றம். 8 வருஷம் ஒரு எஃப்ஐஆர் ஸ்டேஜில் நின்று இருக்கு, எந்த மேலும் போகலை, அந்த இது சார்ஜ் ஷீட் எதுவுமே வரலனாக்கா அதுக்கு காரணம் என்ன, அதை தடுத்தது யாரு, அது ஒரு கேள்வி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க இந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் விசாரணைக்கு வருது உச்ச நீதிமன்றத்தில். அப்போ சில பேர் கேட்குறாங்க, 1995 வந்த திருத்தங்களை குறித்து நாங்கள் கேஸ் போட்டோம், அப்போ இதே உச்ச நீதிமன்றம் அந்தந்த உயர்நீதிமன்றத்துக்கு போகும்னு சொல்லிட்டாங்க. இப்போ நீங்கள் 225 வந்த திருத்தங்களை பற்றி விசாரிக்கிறதுக்கு ரெடியாக வந்து கேஸை கேட்குறீங்க, அப்போ 95 சேர்த்து கேளுங்கன்னு. அப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, புதிய தலைமை நீதிபதி சொல்றாரு, நீதியரசர் மாண்புமிகு கவாய் அவர்கள், 95 இப்போ 8 வருஷம் கேட்க வர்றீங்களா, எங்களை கேட்கணும்னு சொல்றீங்களான்னு. அதே லைன்ல தான் இப்போ இந்த இடத்துல வரும். 2017 வந்ததை வந்து இப்போ ஆட்சிக்கு வந்தோடனே இதை வந்து குற்றப்பத்திரிகையை கையில் எடுத்தது, எஃப்ஐஆரை போட்டது இந்த திமுக அரசு. அதுக்கப்புறம் இவங்க
ஒருவேளை அடுத்த வாரம் விசாரணைக்கு வரும்போது இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
கட்டாயம் இருக்குங்கிறது 100% உண்மை. இல்லாட்டா ஒரு வாரத்துக்குள்ள, ஏன்னா திடீர்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க, என்ன பண்ணுறது? க்ளோஸ் பண்ணுறது அவ்வளோ ஈஸி இல்லைங்க. நான் சொன்ன மாதிரி இதுக்கு போவாங்க மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு. மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டுக்கு கூட ப்ரொட்டஸ்ட் பண்ண மேஜிஸ்ட்ரேட் ஏற்றுக்க முடியாதுன்னா என்ன பண்ணுவாங்க? 48 மேஜிஸ்ட்ரேட்டு போகணும், ஒவ்வொரு மேஜிஸ்ட்ரேட்டும் பேசி வச்ச உடனே முடிச்சிருவாங்களா? ஏன்னா இந்த வழக்கில் அந்த மேஜிஸ்ட்ரேட் நீதி அரசர்கள்லாம் கொஞ்சம் தயங்குவாங்க. ஏன்னா இது உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போகுது. இவங்க உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு போகலை, போகாமல் குறுக்கு வழியில் எஃப்ஐஆர் க்ளோஸ் பண்ண பார்க்குறாங்க. இதை முக்கியமாக சொல்லணுமா கவனிக்கணும். அப்போ அந்தந்த மேஜிஸ்ட்ரேட்டும் இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு ஒத்து மாட்டாங்கன்னு தான் எங்களுடைய கருத்தாக இருக்கும். ஏன்னா நாணயம் மக்களுக்கு நீதி கிடைக்கணும்னா இதை நடத்துங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் இது க்ளோஸ் ஆகாது.
ஏன்னா ஏற்கனவே வந்து திமுக அமைச்சர்கள் மீதான அந்த வழக்கை வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு மறுபடியும் விசாரிக்க சொல்லி உயர்நீதிமன்றம் கூட உத்தரவு போட்டது இந்த இடத்துல நம்ம பேசி ஆகணும்.
அதை நான் இப்போ தெரிஞ்சுதா? இப்போ சொன்னீங்களா பார்த்தீங்களா, டிஸ்சார்ஜ் பெட்டிஷனை விடுதலை செய்யணும், ரத்து செய்யணும்னு சொல்லி கீழே வாங்கிட்டு உயர்நீதிமன்றம் திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அந்த பயம் கட்டாயம் கீழே நீதிமன்றம் யோசனை பண்ணும், நமக்கு அந்த மாதிரி செய்யக்கூடாது, ஃபுல் ஃபிளெஜ் ட்ரையல் நடக்கணும், முழுமையான விசாரணை நடக்கணும். அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா அதோட சாப்டர் க்ளோஸ் ஆகும். அதுக்கு முன்னாடி சிபிஐக்கு கொடுத்துட்டாங்கனாக்க, கொடுக்க சொல்லிட்டாங்கன்னா சிபிஐ வந்து விரைவுபடுத்தும். ஏன்னா சிபிஐங்கிறது மத்திய அரசினுடைய புலனாய்வுத்துறை.
இடியும் மத்திய அரசினுடைய புலனாய்வுத்துறை இரண்டும் சேர்ந்தனாக்க வேகம் ஸ்பீடு எடுக்கும். அப்போ இவங்களுடைய கதை கந்தலாயிடுங்கிறதுனால தான் இவங்க க்ளோஸ் பண்ணுற பார்த்து உணர்ந்த ஒரு வழக்கறிஞர் சமூக ஆர்வலராக இருந்து உடனே அவர் வந்து நீதிமன்றத்தை அணுகியிருக்காரு. நிச்சயமாக இந்த சமயத்தில் இந்த பொருளாதார குற்றம்னால நிச்சயமாக உயர்நீதிமன்றம் இதை வந்து சிபிஐக்கு தான் டிரான்ஸ்ஃபர். ஏன் சிபிஐக்கு போனாங்க தெரியுமா? சிபிஐ உள்ளே வரக்கூடாதுன்னு தமிழக அரசு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிபிஐ உள்ளே வரணும்னா எங்களை பர்மிஷன் கேட்கணும்னு சொல்லியிருக்கேன். அதனால தான் அவர் என்ன பண்ணிட்டாரு, தமிழக அரசுக்கு மனு கொடுக்காம ஸ்ட்ரெயிட்டாக இதை கோட் பண்ணி இதை எடுத்து கூறி உயர்நீதிமன்றத்துக்கு வந்துட்டார், சிபிஐ கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு. அதனால் எல்லா கதவுகளையும் அடைச்சிட்டு இவங்களுடைய கிடுக்குப்பிடியை பண்ணுறதுக்கு தான் இது நடக்கும். அடுத்த வாரம் கட்டாயம் பார்ப்போம். ஒரு வாரம் தான் டைம் கொடுத்துருக்காங்க. நிச்சயமாக சிபிஐக்கு போயிடும் தான் எங்களுடைய கருத்து. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் அச்சுறுத்தப்படுகிறார்கள்ங்கிற ஒரு வார்த்தை வந்திருக்கோம். இடி அஃபீஷியல்ஸை அச்சுறுத்துறாங்கன்னு. அப்படின்னாக்கா எங்கே நீதி நேர்மையான விசாரணை நடக்கும்? அதனால் கட்டாயமாக இது வேறு விதத்தில் போகும். இவங்க அங்கே சாட்சியம் கொடுத்ததுனால ஒருவேளை சிபிஐ விசாரிக்கிறதை தாண்டி இடிக்கு ஒரு அவங்களையும் பார்ட்டியை கொடுத்துருக்காங்க. இடிக்கு ஒரு ஆலோசனை சொல்லும் உயர்நீதிமன்றம், நீங்கள் மேலே குறிப்பிட்ட நீதியரசருடைய அமர்வுபடி நீங்கள் விசாரணையை தொடருங்க, யாரை பற்றி பயப்படாதீங்க, நாங்கள் மானிட்டர் பண்ணுறோம், ஹைகோர்ட் மானிட்டர் பண்ணுறோம் சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? அப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அதனால் இந்த மாதிரி விளைவுகள் நடப்பதற்கான முகாந்திரங்கள் அதிகமாக இருக்கிறதுனால முன்னே சிபிஐ கிட்ட போவோம். சிபிஐ இருந்தாலும் இடியோட விசாரணையை உயர்நீதிமன்றம் கண்காணிக்குங்கிறது என்னுடைய கருத்து.